ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜனவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி பதினொன்று முப்பத்தி ஒம்பது இரவு வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் பத்து இருபத்தி ஒன்று இரவு வரை, பிறகு சதயம். யோகம் வஜ்ரம் பன்னெண்டு முப்பத்தி ஏழு இரவு வரை, அதன் பின் சித்தி. கரணம் வனசை பன்னெண்டு இருபத்தஞ்சு இரவு வரை, பிறகு பத்திரை பதினொன்று நாற்பது இரவு வரை, பிறகு பவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கீழ்நோக்கு மேல்நோக்கு நாள் பிறை வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. குளிகை ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. யமகண்டம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை. இன்றைக்கு சதுர்த்தி வித விரதம், வளர்பிறை சதுர்த்தி. ஸ்ரீ மிலட்டூர் ஸ்ரீ விநாயக பெருமாள் புறப்பாடு இருக்கு. ஆவுடையார் கோயிலில் ஸ்ரீ மாணிவா மாணிக்க வாசகருக்கு விழா தொடக்கம். இன்னைக்கு நல்ல நேரம்னா சதுர்த்தி. இன்னைக்கு சதுர்த்தியில் விநாயகரை வழிபடுறது ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூச பூச நட்சத்திரம். இன்னைக்கு கரணம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி. சூரிய உதயம் ஆறு ஐந்துக்கு. திருவாபுரி முருகன் கோயிலில் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த திருக்கோயிலில் சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிறைவேறக்கூடிய ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது உண்டு. இப்போது கிரக நிலவரங்கள் பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், KANNI யில் கேது, DHANUSU ல சூரியன் புதன், KUMBAM த்தில் சனி சுக்கிரன், MEENAM த்தில் ராகு. இப்போது சதுர்த்தி விரதம் அப்படின் போது வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி இருக்கு. ஒருத்தருக்கு கடன், வம்பு, வழக்கு, மறைமுக எதிரிகள் இருப்பின் தேய்பிறை சதுர்த்தியில கும்பிட்றது நல்லது. வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கும் போது வளர்ந்து வரக்கூடிய வளரக்கூடிய சதுர்த்தி அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள், உங்கள் சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கிறது, கல்யாணம், திருமணம், குழந்தை பாக்கியம், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னா வளர்பிறை சதுர்த்தியை பயன்படுத்தலாம். தேய்பிறை சதுர்த்தினா இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்கு தேய்பிறை சதுர்த்தி பயன்படுத்தலாம். வெள்ளிக்கிழமைகள்ல அனைத்து ஆலயங்களுக்கும் செல்லக்கூடிய ஒரு நல்ல நாள்னா கண்டிப்பாக இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு யார் வேணாலும் பண்ணலாம். பண்ணீங்க அப்படின்னா அந்த உயர்வு அப்படிங்கிறது நிதர்சனமாகும். அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது உருவாகும். நல்ல விஷயங்கள்லாம் நடந்தேறக்கூடிய ஒரு நல்ல நாளை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது வளர்பிறை சதுர்த்தியில் திருமணம் ஆகாதவங்க திருமணம் பண்ணக்கூடிய யோகமும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு சதுர்த்தி விரதத்தை பயன்படுத்தி விநாயகரை வழிபடும் போது நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது. கொழுக்கட்டை சுண்டலை வச்சு சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க இன்னும் நல்ல ஏற்ற பலன்களை கண்டிப்பாக இருக்குது. சதுர்த்தி அப்போ முடிஞ்சது அருகம்புல் மாலையாவது விநாயகர் பெருமானுக்கு சமர்ப்பிப்பது உங்கள் தடைகள்லாம் வாழ்க்கையில் விலகி மிகப்பெரிய வெற்றி. சில பேர் சொல்லுவாங்க, குலதெய்வ கோயிலுக்கே போக முடியலைங்க, குலதெய்வ சாமியே கும்பிட முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சதுர்த்தி விரதத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது ஏற்றத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த தடையெல்லாம் விலகி உங்கள் குலதெய்வத்தை கும்பிடக்கூடிய ஸ்தான பிராப்தம் உருவாக்கும். தடைகளை விலக்கக்கூடியவர் விநாயகர் அப்படிங்கிறதுனால அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இது இப்போது அவரவர் ராசி பலனை தெரிந்து கொள்ள. மேஷ ராசிக்காரங்க உழைப்பு அப்படிங்கிறது கடினமாக இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். நிறைய வேலைகளை இன்னைக்கு இழுத்து போட்டு செய்வீங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உத்தியோகத்தில் நல்ல பாராட்டுகள் கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும், சந்தோஷம் உருவாகும். வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். மேஷராசிக்காரங்கள் தன் தன்மான பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். அந்த பிரச்சனைகளை எல்லாம் கலைந்து ஓடுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால விநாயகரை வழிபடுங்க. இனிமேட்டு விநாயகரை தான் நீங்கள் பிடிக்கணும். ஏன்னா ஏழரை சனியோடைய தாக்கங்கள் வரப்போகிறது அப்படிங்கிறதுனால விநாயகர் பெருமானை வழிபடுங்க. இன்னைக்கு சதுர்த்தி விரதம் வேற, அதனால சொல்கிறேன். சதுர்த்தியில் போயிட்டு மூணு அபிஷேக பொருள், ஐந்து அபிஷேக பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படுகின்ற தடை தாமதங்களை முதல்ல விலகி நல்ல ஒரு நிலை அப்படிங்கிறது வரும். அடுத்தது ரிஷப ராசிக்காரங்க, பாராட்டுகள் குவியும். உங்களுடைய செய்தொழிலில் உத்தியோகத்தில் உங்கள் மேலதிகாரிகளோட பாராட்டு, ஒரு சின்ன சின்ன இடமாற்றம், பணி மாற்றம், வேலை மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ப்ரொமோஷன்ஸ் இருக்கும் சில பேர்த்துக்கு இந்த டைமில். இன்றைக்கி அதுக்கான நாள் இருக்கும். நிறைய பிரச்சனைகள் வந்து விடுபட்டு அனைத்து துறைகளுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு முயற்சினால் வெற்றிகள் அப்படிங்கிறது உறுதியாகும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க நீங்கள் மகாலட்சுமியை வாழ்க்கை முழுக்க வழிபடுறது ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடுக்கு அப்புறம் மகாலட்சுமி வழிபாடு ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லது. இன்னைக்கு ரிஷபராசிக்காரங்க நோய், எதிரி, கடன் அதில் வந்து விடுபட்டு ஓரளவுக்கு நல்லது பெறக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு வந்து உத்தியோகத்தில் நல்ல இடமாற்றங்கள், ஒரு நிறைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு வழிபாடாக நீங்கள் ச விநாயகரை வழிபடுறது ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க அறிவு கூர்மையினால் வெற்றி பெறக்கூடிய நாள். இன்னைக்கு யோசித்து செயல்படுவீங்க. நிறைய விஷயங்கள் முக்கிய முடிவுகளை நல்லதொரு முக்கிய முடிவாக எடுப்பீங்க. அனைத்து துறையிலுமே வெற்றி பெறக்கூடிய ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது இன்னைக்கு உருவாகும். லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். பொருளாதார நெருக்கடி விலகும். கடன் தொந்தரவு க தீரும். பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்து வெளியே வருவீங்க. இன்னைக்கு கிரெடிட் கார்ட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்காதீங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு விஷயங்கள்லாம் லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணி அது கைக்கு மீறி உங்களை கடனாளியாக்கி விட்டுரும். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் யோசித்து செயல்படணும். நம்மளால் பண்ண முடியுமாங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. லோனெல்லாம் கேட்ட இடத்துல கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நல்ல பிராப்தம். மிதுனத்துக்கு இன்னைக்கு விநாயகர் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். கடகராசிக்காரங்க தன பிராப்தம் உண்டாகும். சொல் செயல் அப்படிங்கிறதெல்லாம் வெற்றிகளை கொடுக்கும். நிறைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சிம்பிள் டிரான்சாக்ஷனாவது இன்னைக்கு கண்டிப்பாக நடக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்த விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அஷ்டம சனி ஒரு ப பிரச்சனைகளை குறித்து கடன் தொந்தரவுலேருந்துலாம் விடுபடக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு வெற்றியை கொடுக்க விநாயகர் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்க்கின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க இரக்கம் சுபாவம் உள்ளவங்க, இரக்கப்பட்டு நல்லது செயல்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். ஒருத்தருக்கு அன்பாக உதவி பண்ணுவீங்க. அதிகார பதவியில் இருக்கிறவங்க ஒரு சில இறக்கப்பட்டு உங்களோட எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் நீங்கள் நல்லது பண்ணுவீங்க. அதே மாதிரி சில பேர் வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் அமையும். தன்னை போல் ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய ஒரு நல்ல நாள் சிம்மராசிக்காரங்களுக்கு. இன்னைக்கு வழிபாடாக விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லது.
வளர்ப்பிறை சதுர்த்தினால அபிஷேக பொருளை கொடுக்கறது ரொம்ப நல்லது. மூணு ஏழு ஒம்பது அப்படிங்கிற கணக்கில் கொடுங்க, நல்ல நன்மைகளை கொடுக்கும். KANNI KANNI ராசிக்காரங்க நல்ல செயல், நல்ல சொல் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடியதாகவும் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் KANNI ராசிக்காரங்களுக்கு உண்டு. அனைத்து துறையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. உங்கள் செயல்களை கண்டு அனைவரும் பாராட்டுவார்கள். உங்கள் மதிப்பு மரியாதை கூடும். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட இடமாற்றம் கிடைக்கும். உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு நண்பராகுவார்கள். அந்த மாதிரி ஸ்தான பிராப்தம் உண்டு. அதே மாதிரி இன்னைக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். தொழிலுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள், மிகப்பெரிய நாளாக இன்னைக்கு கருதப்படுகிறது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். KANNI ராசிக்காரங்களும் இன்னைக்கு விநாயகர் வழிபாடு உத்தமம். THULAM ராசிக்காரங்க இன்னைக்கு காதலர்களால் தொல்லை, அன்பு தொல்லை அப்படின்னு அதிகமாக கொடுப்பாங்க. லாபமும் அதிகரிக்கும். உங்களுக்கு கேட்ட இடத்துல ப்ராஃபிட்ஸு அந்த இடத்துல வரும். இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட்ஸ் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய காதல் விவகாரங்களில் நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உருவாகும். மிகப்பெரிய வெற்றி இன்னைக்கு THULAM ராசிக்காரங்களுக்கு உண்டு. அனைத்து துறைகளுமே வளர்ச்சி பெறப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக THULAM ராசிக்காரங்களுக்கு உண்டு. THULAM ராசிக்காரங்களுக்கு விநாயகர் வழிபாடு மென்மேலும் வெற்றிகளை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க பாசம், அன்பு அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் அதிகரிக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஷேர் பண்ணுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். சந்தோஷம் அடைவீர்கள். மகிழ்ச்சிகரமான தருணம் இருக்கும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல ஸ்தான பிரபு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது உத்தமமான ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுன்னு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். கடவுளுடைய வழிபாடுல விநாயகர் வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் பிடிச்சிக்கணும். திருச்செந்தூர் முருகனையும் விநாயகரையும் பிடிக்கும் போது நல்ல பலனை ஏற்படுத்தும். DHANUSU ராசிக்காரங்க ஊக்கம் மிகுதியால் நல்ல பலனை ஏற்படுத்தும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இன்ட்ரெஸ்ட்னால நல்ல பெரிய ரெமடிஸ் கிடைக்கும். சந்தோஷம் குதூகலிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். DHANUSU ராசிக்காரங்க பொதுவாகவே நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது நல்லது. குரு ஸ்தலமான ஆலங்குடிக்கு போகிறீங்க ஒரு தடவை, வருஷத்தில் ஒரு தடவையாவது போங்க. அப்போ தான் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல, உங்கள் ராசியாதிபதி உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். DHANUSU ராசிக்காரங்க பொதுவாகவே இப்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நல்ல ஒரு பலன்களை ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான நாள். எந்த ஒரு முயற்சியிலையும் வெற்றிகளை அதிகரிக்கும். இன்னைக்கு விநாயகர் வழிபாடு மேற்கொண்டு உத்தம பலனை கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். நல்ல ஸ்தான பிராப்தம் உண்டாகும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். சுபிட்சமான செலவுகள், மேரேஜு, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் நடக்கக்கூடியதாகவும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். சந்தோஷத்தில் குதூகலிப்பீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிவர்த்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏழரை சனினால் வருகின்ற பிர பிரச்சனைகள் எல்லாம் களையக்கூடிய நான் கால பத்தமாக இருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு விநாயகர் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். விநாயகர் வழிபாடுனா அபிஷேக பொருளை வாங்கி கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப வெற்றிகளை அதிகப்படுத்தும். கும்பராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, லக்ஸூரியஸான வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மிகப்பெரிய ஒரு ஸ்தான பிராப்தம் உண்டாகும். வெற்றிகள் குவியும். அதிகபட்ச உழைப்புகளை கொடுப்பீர்கள். நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உண்டு. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனியினோட பாதிப்பு சதுர்த்தி விரதத்துல விநாயகர் வழிபாடு, ஏதாவது ஒரு விளக்கில்லாத கோயிலுக்கு விளக்குல எண்ணெய் போட்டு கொடுங்க, எண்ணெய் தானமாக கொடுங்க, ரொம்ப நல்லது கும்பராசிக்காரங்களுக்கு. வழிபாடாக விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க, நல்ல பலன்களை ஏற்படும். மீன ராசிக்கு பெருமை மிகுந்த நாளாக உங்களை பெருமையாக பேசுவாங்க. நல்ல விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க. எடுத்த காரியங்களை முழு வெற்றி பெறக்கூடியதாக சந்தோஷம் கொடுக்க, தொழிலில் நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடியதாகவும் மீன ராசிக்காரங்களுக்கு உண்டு. மீனராசி பெருமை, பொறுமை அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. மீனராசிக்காரங்களுக்கு எடுத்த காரியங்கள்ல முழு மூச்சோடன் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல ஸ்தான பிராப்தம் உருவாகும். மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மீனாட்சி, மதுரை மீனாட்சி மனதார வழிபாடு, சதுர்த்தி விரதத்துல விநாயகர் வழிபாடு, பால், தயிர், தேன் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கலாம். மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்போதுங்கிற கணக்கில் கொடுக்கலாம். அபிஷேக பொருள் அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லா பண்ணுவேன். அன்னதானம்னா உடனே நூறு பேர்த்துக்கு கொடுக்கணுமா, ஐம்பது பேர்த்துக்கு, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. உங்கள் பணம் ஒரு கோடி ரூபாய் நான் வச்சுருக்கேங்க, பத்து ரூபா செலவு பண்ணாதீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணுங்க. உங்களால் என்ன சக்திக்கு முடியுமோ அது பண்ணுங்க. அதுக்காக ரொம்ப லோவாகவும் கொடுக்காதீங்க. உங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும் நம்ம இந்த அளவுக்கு கொடுக்க முடியும். ஒரு கோடி ரூபாய் நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னா என்னால் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போட முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். ரொம்ப லோவாக பண்ணாதீங்க. அதே மாதிரி எனக்கிட்ட ஒரு ஒரு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுறதா தப்பு கிடையாது. ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் செலவு பண்ணுங்க, ஏழைங்களுக்கு உதவுங்க. இந்த மீன ராசிக்காரங்க ஏழரை சனியோடைய தாக்கத்தினால் வருகின்ற பிரச்சனை குறையும். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. பௌர்ணமி பௌர்ணமி நல்லது நடக்கும். ஏழரை சனியோட தாக்கத்தை குறைச்சிரும் குலதெய்வ வழிபாடு. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. முக்கிய தகவலுவாக புனர்பூச பூச நட்சத்திரத்துக்காரங்க MITHUNAM KADAGAM ஆக இருக்குந்தீங்க அப்படின்னா கடகராசி இந்த சந்திராஷ்டம்னால முக்கிய முடிவுகளும் வெகு தூர பயணங்கள் எல்லாமே தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அவங்க மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க இன்னைக்கு சந்திராஷ்டமனால. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.